ஸோ ஹாய் கைஸ், நான் தான் உங்கள் MITHRAN பேசுகிறேன். ஸோ இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, ஸோ CS ranked match தான். ஸோ நம்ம ஈவெண்ட் ஸ்பின்னிங் வீடியோ போட்டிருந்தோம். யார் யார் பார்த்தீங்கன்னு தெரியல. ஏன் வாய்ஸ் ஓவர் கொடுக்கணும்னு வந்து ஒருத்தர் வந்து கமெண்டில் கேட்டிருந்தாப்புல. ப்ரோ அது வாய்ஸ் ஓவர் கொடுத்தேன் ப்ரோ, ஆனால் வந்து என்னாச்சுன்னு வந்து பார்த்துட்டிங்கன்னா, ஸோ கொஞ்சம் வந்து எடிட்டிங் மிஸ்டேக் ஆனதுனால ஸோ நான் வீடியோ அப்லோட் பண்ணணும் பார்க்கல. அதுக்கப்புறம் தான் கொஞ்சம் நேரம் கழித்து ஒரு 1.5 மணி நேரம் கழித்து பார்த்தேன். ஒரு 4-5 பேர்கிட்ட பார்த்துருந்தீங்க. பார்த்துட்டு நானும் வீடியோக்குள்ளே போய் பார்க்குறேன். அந்த sound effect, game sound effect, என் சவுண்டு வந்து என்னோடய வாய்ஸ் சவுண்டு வந்து கலந்து கலந்து கேட்குறனால சுத்தமாக அது ஒன்றுமே புரியல. அந்த வீடியோ அப்பயே டிலீட் பண்ணிட்டு நான் வெறும் ரெக்கார்ட் மட்டும் ஸ்பின் பண்ணும்போது போட்டு விட்டேன். அந்த ரெக்கார்ட் மட்டும் எடுத்து போட்டேன். ஸோ யாரும் வந்து கோச்சிக்கிறாங்க. ஸோ இன்றைக்கான வீடியோவில் வாய்ஸ் ரெக்கார்டாக வந்திருக்கோம். என்னடா பச்சை கலர் டாப் தான் போட்டிருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது வந்து வேறு ஐடியில் விளாண்ட ஒரு match. So super hero bundle. So அந்த ஒரு பண்டலம் வந்து நம்மளுக்கு லக்கில் கிடச்சிச்சு. ஸோ அது போக வந்து நம்மள்ட்ட 102 டோக்கனோ 103 டோக்கனோ அப்போ வந்து கொடுத்துருந்தாங்க. இப்போ என்கிட்ட 160 டோக்கன் இருக்குது. இன்னும் 40 டோக்கன் தான். இன்னும் 11 நாள் இருக்குது ஈவெண்ட் முடிய, 10 நாள் இருக்குது ஈவெண்ட் முடிய. அதுக்குள்ளே அந்த டாப், அதாவது அந்த red colour super hero bundle வந்து எடுக்கணும். ஸோ அந்த சூப்பர் பிக்சல் பண்டல் கூட இன்ட்ரெஸ்ட் கிடையாது. ஸோ சூப்பர் ஹீரோ பண்டல், அந்த ரெட் கலர் பண்டல் வந்து நம்ம வந்து எடுக்கணும். ஸோ அதுக்காண்டி தான் வந்து டெய்லி மந்த்லி கிளைம் பண்ணி ஸோ 20 20 டைமண்ட் ஸ்பின்னாக பண்ணிகிட்ருக்கேன். ஒரு 3 நாள் மந்த்லி கிளைம் பண்ணி ஸோ 200 டைமண்ட் ஸ்பின்னாக பண்ண போகிறேன். ஸோ பண்ணி பண்ணி நம்ம வந்து கடைசி அந்த ஒரு டோக்கன் இருக்கும் போது அதை எடுத்து ஒரு ஷார்ட்ஸாக வந்து போட்டு விட்ருவோம். ஸோ இப்போ வந்து நம்ம கேமுக்குள்ளே இருக்கிற கதைக்குள்ளே போயிடலாம். ஸோ ஏன்டா 2 நாள் வீடியோ போடலான்னா, ஸோ கொஞ்சம் எக்ஸாம்ஸ்லாம் இருக்குது. ஸோ அதெல்லாம் முடிக்கணும். ஸோ அப்படியே இடையில வந்து ஃப்ரீயாக வந்து வீடியோ எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஸோ நல்லாயிருக்கும் பாருங்கள். பார்த்தா பிடிச்சிருந்தா மட்டும் ஒரே ஒரு லைக் மட்டும் கொடுத்துருப்பாருங்க இந்த வீடியோக்கு. இப்போ பிடிச்சிருந்தா ஒரே ஒரு லைக்கு, பிடிக்கலனாலும் ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் கொடுத்துருப்பாருங்க. ஸோ இந்த வீடியோக்குள்ளே போயிடலாம். ஸோ இந்த இடத்துல அந்த ஹூக்காங் போட்டே ஓடிக்கிட்டு இருந்தான். அவனும் பச்சை நானும் பச்சை. இந்த இடத்துல என்ன அடிச்சுட்டான் பாருங்க. எனக்கு செம்ம டென்ஷனு. ப்ரோ ப்ரோன்னு கத்திக்கிட்டே இருந்தேன். ஆனால் வாங்கடா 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 கத்திக்கிட்டே இருந்தேன் நான் பாட்டுக்கு. ஸோ எவனுமே வரல. இந்த இடத்துல பின்னாடி வந்து தலைவர் அழுத்தி விட்டார் அவனை. அந்த இடத்துல பாருங்கள், 2 பேர் வந்து என்னை ஹீல் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது ஒருத்தனை வந்து அடித்து முடிச்சிட்டான். என்னையும் வந்து மறுபடியும் அடித்து வந்து முடிச்சிட்டாங்க. முடிச்சோன்னே எனக்கு செம காண்டாகி போச்சு. மேலேருந்து என்னடா நீ இப்படி அடிச்சுக்கிட்டு இருக்க அப்படின்ற மாதிரி ஆகிப்போச்சு. அந்த இடத்துல தலைவர் ஓப்பன் ரெண்டு போட்டுட்டு இருந்தனால என்னாலே அவரை வந்து காப்பாற்ற முடியல. அவன் வந்து என்னைய வந்து அடித்து வந்து முடிச்சிட்டான் அந்த இடத்துல. எனக்கெல்லாம் செம டென்ஷன் ஆகி போச்சு. நம்ம வந்து விடக்கூடாது, கோபுரம் பட்டி எடுத்துகிட்டு போய் அழுத்துறாமாப்பிள்ள அப்படின்னு சொல்லிட்டு கோபுரம் பட்டி எடுத்துகிட்டு போய் அழுத்திக்கிட்டு இருந்தேன் நான் பாட்டுக்கு. கோபுரம் பட்டி சீரியஸ்லி 4th level போனால் வெறியாட்டம் அடிக்குது. ஏன்னா அந்த double damage, single rate of fire வெறியாட்டம் இருக்குது. ஆனால் என்ன கொஞ்சம் ரீலோட் ஸ்பீட் மட்டும் கம்மி போல். ஸோ கோபுரா மேக்ஸ் பண்ணோன்னா தூக்கி கையில் வச்சிட முடியாது. இதுக்கு மேலே அந்த ஐடியிலேருந்து கண்டென்ட் வந்து நம்மளுக்கு வராது. ஒரே ஒரு கண்டென்ட் மட்டும் இந்த ஐடியிலேருந்து எடுத்தேன், வேறு எதுவுமே கிடையாது.
ஸோ இந்த இடத்துல அவன் பாட்டுக்கு ஏர்ட்ராப்பில் என் ஃப்ரெண்ட்லி ரூட் எடுத்துக்கிட்டு இருந்தான். ஸோ நான் இந்த பக்கம் போயிட்டு இருந்தேன். போயிட்டு நீ மேலே எவன் சிக்கிறீங்களோ நீ சின்ன பண்ண தான் அப்படின்ற மாதிரி எல்லாத்தையும் பிடிச்சி அழுத்திக்கிட்டே இருந்தேன். எவனும் வந்து கையில் சிக்கிற மாதிரி தெரில. நான் இங்கிட்டு இங்கிட்டு போய்கிட்டே இருந்தேன். எப்போ நான் வாங்கடா நீங்கள் இப்போ வாங்கடா என்ன அவங்க 3 பேர் எங்கள் டீமில் அடிச்சிங்களா இன்றைக்கி வாங்கடா டேய் பொழக்கிறேன்டா அவங்கள பொழக்கிற பொழல அப்படின்றவனு. இந்த இடத்துல இவன் பாட்டுக்கு ஒரு வாட்டம் வந்துக்கிட்டு இருந்தான் ஒரு ஆள். அவனே பிடிச்சி போடு மக்களே அப்படின்ற மாதிரி அழுத்தி பிடிச்சிக்கிட்டு இருந்தேன். பிடிச்சா அவன் என்னை MP40யில் பிடிச்சான். என்ன MP40 இளவு அவன் வச்சுருக்கான்னு எனக்கு ஒன்றும் தெரிய மாட்டேங்குது. இந்த இடத்துல M4 அவன் எடுத்துகிட்டு வந்துட்டேன். அந்த இடத்துல வந்து ஏஸ் அடிச்சிருப்போம் அந்த அந்த பறக்கிற இடத்துல எப்படின்னு வந்து நீங்களே பாருங்கள். நான் ஏன் சொல்லிக்கிட்டே உங்களை இன்ட்ரெஸ்ட்டை கெடுத்துக்கிட்டு ஏசுக்காண்டியே ஒரே ஒரு லைக் போடலாம். ஸோ ஏன்னா பாருங்கள் இந்த இடத்துல ஏசு எப்படி எழுதுன்னு. இடத்துல வந்துக்கிட்டு இருந்தானா பூச்சி அழுத்தலாம் பார்ப்பேன், கீழே ஓடிட்டான். இந்த இடத்துல இப்படியே கோபுரம் கையை எடுக்கவே இல்லை, வச்சு அழுத்திட்டேன். அழுத்தின அழுத்தில் அவனை வந்து டெத்து. ஸோ டெத்து மண்டையாக இருந்து போட்டுட்டான். அதோட எங்கிட்ட இந்த 3 பேரை இன்றைக்கி நம்ம தான் முடிக்கிறோம், தட்டுறோம் தூக்குறோம், நம்ம அசிங்கப்படுத்திட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். ஏறி இவனுக்கு ஒரு தலையில் கோபுரம் பெட்டி வச்சு வச்சுட்டேன். இவனை வந்து இந்த இடத்துல படுத்து சொங்கியை போட்டான் தலைவன். ஸோ இந்த 2 பேர்த்துக்கு எக்ஸாக்ட் கொடுத்ததுக்காண்டியே எனக்கு ஒரு லைக்கை போடலாம், தப்பே கிடையாது. மறக்காமல் லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க நம்ம சேனலை. ஸோ நம்ம வந்து இன்னும் 200 சப்ஸ்கிரைபர்ஸ் அடிக்க ஸோ இன்னும் வந்து கிட்டத்தட்ட 65 பேர் தான் இருக்கீங்க. ஸோ 65 இல்லை, ஸோ 55 பேர் தான் இருக்கீங்க. ஸோ எனக்காண்டி ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டு போயிருங்க. ஸோ ஒரு வீடியோக்கு 5 சப்ஸ்கிரைபர்ஸ் ஏறினாலும் ஒரு 10-15 நாளில் வந்து நம்ம 200K family வந்து 200 ஃபேமிலி வந்து நம்ம அடிக்கலாம். ஸோ உங்கள் கையில் தாங்க இருக்குது. வீடியோ நிறைய பேர் பார்க்குறீங்க, பார்க்குற எல்லோரும் எனக்காண்டி ஒரே ஒரு லைக்கு ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் போடுங்க. நீங்கள் லைக்கே போடலாம்னாலும் பரவாயில்ல, எனக்காண்டி ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் போட்டு ஒரு ரெட் கலர் ஹேட் மட்டும் கமெண்ட்டில் கொடுத்துருப்போங்க. அந்த இடத்துல இவனே வந்து M4 அவனை வெறித்தனமாக அழுத்தி பிடிச்சிக்கிட்டு இருந்தேன். இன்னும் ஒருத்தன் தான் இருக்கான், இவனை எப்படியாச்சும் கீழே எடுத்துடணும். என் டீம்மேட்டை பார்த்தாலே எனக்கு எடுப்பாயிடுச்சு. ஸோ லாடு டேய் லாடு அடிச்சிடான்னு சொல்லிட்டு போடு வர்ற மாதிரி கை சேஸு. இந்த இடத்துல மறுபடியும் உங்களுக்கு ரிவைன் பண்ணி பார்க்குறேன். போடு வர்ற மாதிரி ஏஸில். ஸோ ஏன்னா ஏன் உங்களுக்கு ரெண்டாட்டம் காட்டினா பார்த்தீங்கன்னா நல்லா உங்களுக்கு வந்து கண்ணுக்கு தெரியணுங்கிறக்காண்டி தான். இந்த இடத்துல அவனை கீழே பிடிச்சி பிடிச்சி அழுத்து சரியான அழுத்து. இதில் ரெக்கார்ட்லாம் வந்து டிம் டிம்மாக பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஏன்னா ரொம்ப நேரம்லாம் வீடியோ வந்து நம்மளால் போட முடியல. ஸோ இந்த இடத்துல இன்னும் ஒருத்தன் தான் இருக்கான். அவனை வந்து நம்ம முடிக்கிறோமா அவன் முடிக்கிறோமான்னு தெரில. இது வேறு எஃபெக்ட் விழுந்துகிட்டே இருக்குது அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. இந்த வந்து என் டீம்மேட்டை வந்து அடிச்சு போட்டாங்க மேலே. அந்த ஏறி அழுத்துறான் பாருங்க, வெறியாட்டம் அழுத்து செத்தே போயிட்டான். ஸோ இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கொள்கிறேன். போயிட்டு வரேன். Tata bye bye, love you guys. மீண்டும் ஒரு நல்ல வீடியோ சந்திக்கிறேன். Bye bye.